நான் அமெரிக்கா போகணும் அப்படிங்கிறார். இப்படிதான் அந்த கதை ஆரம்பிக்குது. சரி, இந்த குழந்தைய பார்த்துக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. அதாவது ஹஸ்பண்டும் வேலை பார்க்குறாங்க, ஒய்ஃபுன்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அப்போ ஒரு ரெண்டரை ஒரு மூணு வயசு, ரெண்டரை வயசுன்னு வச்சுப்போமே, ரெண்டரை ரெண்டரை வயசு பேச தெரிந்த ஒரு குழந்தை. அதை பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கேர்டேக்கரா ஒரு பொண்ணு வருது, ஒரு இளம் வயது பொண்ணு ஒன்று வருது. அந்த பொண்ணை பார்த்துட்டு நீ தாம்மா பார்த்துக்கணும்னா நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வழக்கம் போல் அந்த பொண்ணு சொல்றதும், அந்த பொண்ணு சொல்லும் போதே தெரியுது அந்த பொண்ணு ஏதோ விஷம் வைக்க போகுதுன்னு. அதனால அடுத்த சீனே பார்த்தா அந்த பொண்ணு ஜூஸ் போட்டு பூஸ்ட் எல்லாம் போட்டு அதுவே குடிச்சிட்டு அந்த குழந்தைய அழ விடுது. அப்புறம் அழும்போது அந்த பொண்ணை தேடி ஒரு பாய் ஃப்ரெண்ட் வரான். அந்த பாய் ஃப்ரெண்ட் வரும்போது என்ன பண்ணுதுன்னா உடனே அந்த பொண்ணு வந்து டக்குன்னு அந்த குழந்தைய தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருமல் மருந்து மாதிரி ஒன்று கொடுத்து குழந்தை தூங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுத்துருது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பண்றதை அந்த வாட்ச்மேன் கண்டுபிடிச்சு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை எப்படியா வேலையை விட்டு துரத்தணும்னு சொல்லி துரத்துட்டா துரத்துட்டா அப்புறம் யார் குழந்தைய பார்த்துக்கிறது? அது பெரிய பிரச்சனையா இருக்குமே. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு, நீ ஒரு நாள் பார்த்துக்கிற, நான் ஒரு நாள் பார்த்துக்கிறேன்னு மாறி மாறி ஆளுக்கு ஒரு நாள் பார்த்துக்கிறேன். அந்த சமயத்துலேயும் அப்பா பார்த்துக்கும் போது தான் பிரச்சனை.